வணக்கம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அஹ், Chennai யில நடக்கக்கூடிய நாற்பத்தி ஒன்பதாவது புத்தக காட்சி. அஹ், கடந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா பயங்கரமான கிரௌடு, அந்த அளவுக்கு வந்து கூட்டம் வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ பொங்கல் விடுமுறையிலையும் வந்து நிறைய கூட்டம் வரும்னு எதிர்பார்க்கப்படுது. ஆஹ் இதுக்கு வந்து அனுமதி டிக்கெட் வந்து முற்றிலும் இலவசம். நீங்க போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணா போதும், எந்த விதமான கட்டணமும் கிடையாது. வழக்கமா புத்தக காட்சிக்கு போற பழக்கம் இருந்தாலும் இந்த புத்தக காட்சி வந்து எனக்கு ரொம்பவே சிறப்பானது. ஏன்னா என்னுடைய நண்பர், என்னுடைய நலன் விரும்பி, ஆஹ் என் மேல ரொம்ப அக்கறை கொண்டவர் ஆஹ் ஹேமந்த் அவர்கள். ஆஹ் திரைப்படத்துறையில ரைட்டரா இருக்காரு. He's a director. So அவர் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, ஐஸ். ஆஹ் இந்த புத்தகம் தான் அது. ஸோ முத முறையா அவருடைய புத்தகம் வந்து இந்த காட்சியில, இந்த புத்தக காட்சியில வந்து வெளியாகி இருக்கு. ஸ்டால் நம்பர் ஐநூத்தி இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன் ஐநூத்தி இருபத்தி ஒன்பது இந்த அஹ், எண்கள்ல உள்ள ஸ்டால்ல தான் வந்து இவருடைய புத்தகம் கிடைக்குது. சினிமால பாத்தீங்கன்னா வெகு சில ஆட்களே வந்து நார்மலா வந்து அங்க ப- செய்யற வேலைக்கு வந்து பணம் தர மாட்டாங்க பெருசா துணை இயக்குநர்களுக்கெல்லாம். அப்படி இருக்கும்போது என்கிட்ட நீ பணம் வாங்காம எந்த வேலையும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி உரிமையா சொல்லி ஆஹ், சம்பளம் தரக்கூடிய ஒரு நபர் தான் ஹேமந்த் அவர்கள். ஸோ அவருடைய புத்தகத்துக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன சப்போர்ட். முடிஞ்சா இந்த புத்தகத்தை வாங்கி பாருங்க. இதுல பலவிதமான எமோஷன்ஸும் இருக்கு. காதல், ஆஹ், காமம், ஒரு தந்தை மகனுக்குமான ரிலேஷன், ஒரு வாத்தியார் ஸ்டூடெண்ட்டுக்குமான ஒரு வேடிக்கையான ரிலேஷன்ஷிப், இந்த மாதிரி பலவிதமான உணர்வுகளும் இந்த புத்தகத்துல இருக்கு. இந்த புத்தகம் வந்து உங்களை சிரிக்க வைக்கும், உங்களை அழ வைக்கும். ஆஹ் கண்டிப்பா இந்த புத்தகம் வந்து வாங்கி படிங்க. உங்களை எந்த வகையிலுமே வந்து போர் அடிக்க வைக்காது. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய். இப்போ புத்தக கண்காட்சியில் வந்து பத்து பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் போக தொண்ணூறு ரூபாய். ஸோ நூறு ரூபாய் விலை மதிப்புள்ள இந்த புத்தகத்துல நூறு பக்கங்கள் இருக்கு. நீங்க ஒரே நாளில் படிச்சிடலாம். வாய்ப்பு இருந்தால் வாங்கி படிங்க. நன்றி.